இதோ இங்க இருக்கிற ஏதோ ஒரு கேரக்டரா மாறினாதான் அந்த விக்கி ரோபோட்டுக்கு உன் மேல சந்தேகம் வராது.
அப்படின்னா நான் இந்த கேரக்டராவே மாறிக்கிறேன். Character mode activated. Character name Subin குட்டி. ஜுக்கி அக்கா, உங்களை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். ஏய், கதவை காட்டு மராண்டித்தனமா தட்டிட்டு இருக்க, யாரையும் காணோம். ஒரு நிமிஷம், கதவு திறந்துதான் இருக்கா? என்ன இது, வீட்ல யாருமே இல்ல. எல்லாரும் எங்க போனாவ? இது என்ன பேப்பரு? அன்பான சுபின் குட்டி, மூன்று அடி முன்னே நகர்ந்து மேலே பார்க்கவுமா? எதுக்கு மூணு அடி நடந்து போய் மேலே பார்க்கணும்? ஆ ஒன்னு, ரெண்டு, ஆ மூணு. என்ன இது? என்ன நாத்தம் நாறுது? ஐயையே, எருமை மாட்டுச் சாணி. நல்ல வேளை நான் மிதிக்கல. பாத்ரூம் எங்க? அப்பப்பப்பப்பா, ஒரு வழியா பாத்ரூமுக்கு வந்தாச்சு. இந்த சவரில தண்ணிய திறந்து விடுவோம். அடே, என்னங்கடா இது? பைப்பை திருவினா தண்ணி வருதுன்னு பார்த்தா சூறாவளி காத்து வருது. யாருடா பாத்ரூமுக்குள்ள கொசு மருந்து அடிச்சு விடுறது? என்ன காப்பாத்துங்க! என்ன இது? கலர் கலரா லைட்டும் பலூனும் தொங்கிட்டு இருக்குது. இங்க என்னதான் நடக்குது?
சுபின் கண்ணா, wish you happy birthday.
பர்த்டேவா? எனக்கா?
ஐயா சுபின் தம்பி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் யா. என்னடா கிளிமொக்கா, என்ற பர்த்டே சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு?
என்னது சர்ப்ரைஸா?
அடே கிளிமொக்கா, என்னடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? எம்புட்டு சர்ப்ரைஸையும் நான் தான் ரெடி பண்ணேன். How is my birthday surprise?
ஏடா எரும மாட்டு சாணியில முக்கிட்டு சாக்கடை தண்ணில கழுவிட்டு சூறாவளி காத்துல காய வைக்கிறது தான் உங்க பர்த்டே சர்ப்ரைஸா?
சுபின் கண்ணா, wish you happy birthday.
ஓஹோ, நீ தான் அந்த விக்கி ரோபோட்டா?
என்ன ஆச்சு சுபின் கண்ணா, ஏன் திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்க?
அதுவா, அது ஒண்ணும் இல்லையே. விக்கி ரோபோ, சீக்கிரமா அந்த சுக்கிய கடத்திட்டு உன்னையும் அழிச்சிடுறேன்.
நாம எல்லாரும் இங்க இருக்கோம், பிறகு யாரு கதவு தட்டுறாவ?
யாரா இருக்கும்? Deep mode scanning scanning scanning
scanning scanning scanning.
லே தம்பி, ஜுக்கி அக்கா நம்மள பார்ட்டிக்கு கூப்பிட்டுருக்காவன்னு ஜாலியா போயிடக்கூடாதுடா. சுக்கி அக்கா நமக்கு ஆப்பு வச்சாலும் வைப்பாவ, ஜாக்கிரதையா இருக்கணும். ம் ம் ஜேடி அண்ணா. அச்சச்சோ, இவனுங்களா?
யாரா இருக்கும்? ஏய் விக்கி, எங்க அந்த கதவுக்கு பெறத்த யார் இருக்கான்னு உங்க ஸ்கேனிங் சக்தி மூலியமா கண்டுபிடி பாப்போம்.
அட, அதுக்கு எதுக்கு வேஸ்டா எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க? பொறுமையா நில்லுங்க, நானே போய் கதவை திறக்கிறேன்.
அடே கிளிமுக்கா, இன்னைக்கு ஒன்ற நடவடிக்கையே சரியில்லையே. இன்னைக்கு ரொம்ப விசித்திரமா நடந்திருக்கா.
விசித்திரமா? அது அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நம்ப முடியலையே. எப்ப பார்த்தாலும் ஜுக்கி அக்கா ஜுக்கி அக்கான்னு சொல்லுவா, இன்னைக்கு சத்தத்தையே காணோம்.
ஜுக்கி அக்கா, அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நீங்களா இங்கேயே இருங்க, நான் போய் கதவை திறந்துட்டு வரேன். Character mode change.
இந்த கிளிமொக்கனோட நடவடிக்கையே சரியில்லையே.
ஜுக்கி அக்கா, கதவை திறங்கக்கா. எம்பட்டு நேரம் தான் கதவை தட்டுறது?
என்னடா?
ஜுக்கி அக்கா, நானும் என் தம்பியும் எம்பட்டு நேரம் தான் வெளியில கிடக்கிறது. சீக்கிரமா கதவை திறக்க மாட்டியா?
அடே ஷாப்னார் மண்டையா, நீ எதுக்குடா இங்க வந்த?
யாது எதுக்கு வந்தியாவா? என்ன சுக்கி அக்கா விளையாட்டு காமிக்கிறீங்களா? நீங்க தானே பிளான் பண்ணி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு வர சொன்னீங்க. இப்ப நீங்களே ஏன் வந்தீங்கன்னு கேக்கிய?
சர்ப்ரைஸ் தானே, உள்ள போ இருக்கும். வந்துட்டானுங்க சர்ப்ரைஸ் கிப்ரைஸ்னுட்டு.
அண்ணா வாங்கண்ணா, உள்ள போவோம்.
Character mode
Deactivated.
தம்பி இங்க பாரு, பின்னாடி போன சுக்கி அக்கா முன்னாடி வந்து நிக்காவ.
யாடா கிளிமுக்கா, கதவை திறந்துட்டு உள்ள வர்றதுக்கு உனக்கு இம்புட்டு நேரமாடா?
என்ன சுக்கி அக்கா மறுபடியும் விளையாட்டு காமிக்கிறீங்களா? நீங்க தானே கதவை திறந்தீங்க, இப்ப என்ன ஏசுறீங்க?
யாடா கிளிமுக்கா, ரன்னிங் ரேஸ் ஓடுற மாதிரி நான் தான் கதவை திறப்பேன்னு ஓட்டமா ஓடுனா இப்ப என்னடானா நான் கதவை திறந்தேன்னு சொல்லிட்டு இருக்கா?
என்ன சுக்கி அக்கா சொல்றீங்க? நானும் என் தம்பியும் இப்பதான் வாரோம், எங்களால எப்படி கதவை திறக்க முடியும்?
ஏது இப்பதான் வாரிலா? யாடா கிளிமுக்கா, இப்பட்ட நேரமும் எருமச்சாணியில முக்கிட்டு பாத்ரூம்ல கதற கதர்னு கதர்னிலடா.
அது நாங்க பயந்து கதறணுமா? சுக்கி அக்கா பயங்கிறது எங்க அகராதிலேயே இல்ல.
இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒரே சந்தேகமாவே இருக்கே.
கூடிய சீக்கிரமா இங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிப்பேன்.
என்ன காரியம் செஞ்சிருக்கா அலிசியா? கொஞ்ச நேரம் நீ அங்க இருந்துன்னு வச்சுக்க, பிறகு உன்னை விக்கி கண்டுபிடிச்சிருவா.
என்ன மன்னிச்சிருங்க மாஸ்டர், சின்ன பையன் கேரக்டரா மாறினா தப்பிச்சிடலான்னு நினைச்சேன். ஆனா அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸா போயிருச்சு.
சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அத மறந்துரு. அடுத்து என்ன செய்யலான்னு இருக்கா? அந்த சுக்கிய எப்படி கடத்த போறா?
கவலைப்படாதீங்க மாஸ்டர், அதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. இந்த முறை அந்த சுக்கி தப்பிக்க முடியாது. இந்த பிளான் கண்டிப்பா சொதப்பாது.
Happy birthday to Subin Kanna. Happy birthday to Subin Kanna. Happy birthday to Subin Kanna. Happy birthday to you.